சர்வதேச அளவில் பல போர்கள் நடக்கும் நிலையில் பிரதமர் மோடியுடைய பயணம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சைப்ரஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள மோடி அவர்கள் என்ன தீர்மானம் கொண்டு வரப்போகிறார் என பலரும் எதிர்பார்த்து காத்துள்ளனர். இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது பலதரப்பட்ட ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வாய்ப்புள்ளது எனவும் பிரதமர் மோடி மூணு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். சைப்ரஸ் நாடானது பிரதமர் மோடியின் மூன்று நாடுகளுக்கான பயணத்தில் முதலாவது நாடாகும். இதனைத் தொடர்ந்து அவர் ஜி செவன் மாநாட்டிற்காக கனடாவுக்கும் பின்னர் குரோஷியாவிற்கும் செல்கிறார். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது சைப்ரஸ் நாட்டிற்கு சென்றிருந்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு மோடி தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக சைப்ரஸை தேர்ந்தெடுத்திருப்பது அதன் அண்டை நாடான துருக்கிக்கு ஒரு செய்தியை உணர்த்துவதாக உள்ளது. ஏனெனில் துருக்கி சமீபத்திய போர்களின் போது பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவை தந்தது. பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆயுத உதவி செய்ததோடு அரசியல் ரீதியாகவும் துருக்கி ஆதரவை அளித்தது. சைப்ரஸ் துருக்கியுடன் பிராந்திய எல்லை பிரச்சினைகளில் ஈடுபட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் துருக்கி சைப்ரஸை ஆக்கிரமித்து அதன் வடக்கு பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வைத்தது குறிப்பிடத்தக்கது. துருக்கி ஒரு பக்கம் இந்தியாவை எதிர்க்கும் நிலையில் காஷ்மீர் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தங்கள் போன்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை சைப்ரஸ் தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. சைப்ரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் சுழற்சி தலைவர் பதவியை வகிக்கப் போகிறது. பிரதமரின் இந்த பயணம் இந்தியா ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பை ஆழமாக்க முடியும். இன்று பிரதமர் மோடி சைப்ரஸ் அதிபர் மாளிகையில் வரவேற்கப்படுவார். சைப்ரஸிலிருந்து மோடி கனடாவுக்கு ஜி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள புறப்படுகிறார். பிரதமரின் மூன்று நாடுகளுக்கான பயணத்தின் கடைசி கட்டமாக குரோஷியாவிற்கு செல்கிறார். அங்கு அவர் அதிபர் ஜோரான் மிலானோ மற்றும் பிரதமர் ஆண்ட்ரேஜ் பிளான்கோவிச் ஆகியோரை சந்திக்கிறார். இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் சைப்ரஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இந்த நிகழ்வு இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. பாகிஸ்தான் இந்தியா போருக்கு முன்பிலிருந்தே பாகிஸ்தானுக்கு துருக்கி உதவி செய்து வருகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு போர் உபகரணங்களை கொத்து கொத்தாக துருக்கி அனுப்பியுள்ளது. துருக்கிய விமானப்படையின் சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸ் ராணுவ போக்குவரத்து விமானம் உட்பட பல போர் விமானங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. துருக்கி பிரதமர் ரெசப் தைப் எர்டோகன் இந்தியாவிற்கு எதிராக முக்கியமான கருத்தை ஒன்றை கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கை ஒன்றில், பாகிஸ்தான் நமது நட்பு நாடு அல்ல, அது நமது சகோதர நாடு. பாகிஸ்தானுடன் சகோதரத்துவத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதன் பிரதமர் ஷாபாஸ் எனக்கு சகோதரர் மாதிரியானவர். பாகிஸ்தான் உடனே இந்த கட்டான நேரங்களில் இந்தியாவுடன் இருக்கும். பாகிஸ்தானுடன் நாங்கள் நெருக்கமாக பணிகளை செய்ய விரும்புகிறோம் என்று துருக்கி பிரதமர் ரெசெப் தைப் எர்டோகன் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சைப்ரசுடன் இந்தியா நெருக்கமாகியுள்ளது.